இந்த காலத்துல முஸ்லிம்களுக்கு ஒரு டவுட், கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லலாமா முஸ்லிம்கள்? கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லலாமா சொல்லக்கூடாதா? புத்தாண்டு கொண்டாட கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? பல முஸ்லிம் டவுட். ஏன்னா திடீர்னு வாழ்த்து சொல்லுவாங்க, அது சொல்றதா சொல்லக்கூடாதா, அது உண்மையா, அதாவது அதோடைய அது நிலை என்ன என்று பல பல பேர் தெரியாம இருக்காங்க. அன்பானவர்களே, உண்மையான முஸ்லிம் அழகு என்ன தெரியுமா? அவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லக்கூடாது. கிறிஸ்துமஸ் வாழ்த்துனா என்ன? கடவுளுக்கு மகன் பிறந்து விட்டார் என்று வாழ்த்துவது. நம் உடனே ஆப்போசிட் முஸ்லிம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு யாரும் கிடையாது. லம் எலிது வலம் யூலத், இந்த கொள்கையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதே போல புத்தாண்டை கொண்டாடுவது, இந்த புத்தாண்டை கொண்டாடுவதில் கூட முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், இதை நாம் புத்தாண்டை நாம் கொண்டாடக்கூடாது. நம்முடைய குடும்பம், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய உற்றா உறவினர்கள், நமக்கு யாரெல்லாம் தெரிந்திருக்கிறதோ அவர்களிடத்தில் நாம் சொல்ல வேண்டும், புத்தாண்டு நம்முடைய கலாச்சாரம் அல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இது யாருடைய கலாச்சாரம் தெரியுமா? யூதர்கள் கிறிஸ்தவருடைய கலாச்சாரம். மேலும் சொன்ன எச்சரித்தார்கள், யாரு மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுவார்களோ அவர்கள் முஸ்லிம் அல்ல, அவர் அவர்களை சார்ந்தவர்கள். எப்படிப்பட்ட எச்சரிக்கை பாருங்க. சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா? சாதாரண விஷயம் அல்ல சகோதரர்களே. மேலும் பாருங்க, புத்தாண்டு அன்று குளிச்சு நல்ல ஆடை அணிந்து நல்லபடி நல்ல நியத்து வச்சு நல்லபடி நடந்தா அந்த ஆண்டு முழுக்க நல்லா நடக்கும். சொல்றது யாரு? அவனே சொல்றான். ஆனா புத்தாண்டு எப்படி ஆரம்பிக்கிறாங்க? அன்பானவர்கள், ஒரு முஸ்லீமாக இருந்தால் எந்த ஒரு காரியம் செய்தாலும் முதலில் சொல்ல வேண்டியது என்ன? பிஸ்மில்லா. இதை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறோம். இப்படி சொல்லி ஆரம்பித்தால் அல்லாஹ் அதில பரக்கத் செய்கிறான். அல்லாஹ்வுடைய உதவி அதில் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் நமக்கு பக்கபலமாக இருப்பான் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பித்தால். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? புத்தாண்டை எப்படி கொண்டாடுகிறார் தெரியுமா? விபச்சாரத்தை கொண்டு புத்தாண்டை ஆரம்பிக்கிறார்கள். மதுபானத்தை கொண்டு விபச்சார, அதாவது மதுபானத்தை கொண்டு புத்தாண்டு ஆரம்பிக்கிறார்கள். பெண்களுடைய கற்பை உடைத்துக் கொண்டு புத்தாண்டை ஆரம்பிக்கிறாங்க. பாவங்களை கொண்டு புத்தாண்டை துவங்குகிறார்கள் என்றால் அது நல்லபடியா இருக்குமா? எவ்வளவு பேர் நாசம் பாருங்க. கேட்டா சொல்றான் புத்தாண்டில் இப்படியெல்லாம் செய்யணும் அப்படியா செய்யணும், ஆனால் பாவத்தில் மூழ்கி இருக்கிறான் சகோதரர்களே. அப்படிப்பட்ட கலாச்சாரத்தில் நாம் கலந்துக்கலாமா? அப்படிப்பட்ட கலாச்சாரத்தில் நாம போலாமா? ஒரு உண்மையான முஸ்லிம்களுக்கு அழகல்ல இந்த முஸ்லிம் செய்யக்கூடாது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்.